யாரெல்லாம் டைனோசரை நேரடியாக பார்த்துருக்கீங்க? ஆமாங்க, காணும் உங்களுக்கு சாத்தனூர் அணைக்கு போயிருந்தப்போ நாங்கள் அங்கே பார்த்தோம். ஆசியாவின் மிக பெரிய முதலை பண்ணை சாத்தனூரில் இருக்குங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் உயர்திரு நம்ம காமராஜர் ஐயா அவர்களால் கட்டப்பட்டது தான் சாத்தனூர் அணை. முதலை பண்ணை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் கட்டப்பட்டது. நாம் நேரடியாக பார்க்க முடியிற டைனோசருடைய மிச்ச சுச்சம் தாங்க இவங்க. நாங்கள் போகும்போது எல்லா முதலையுமே தூங்கிட்டு கிடந்ததுங்க. எப்பவும் அப்படிதான் தூங்கும். ஏன்னா ஊர்வன இனத்திலேயே முதலைங்க ஒரு சோம்பேறி கிடந்தீங்க. வாயை பிளந்த மாதிரியே தூங்குறது எதுக்குன்னா அதுக்கு வேர்வை சுரப்பி இல்லாததால உடல் வெப்பநிலையை சீராக வச்சுக்க தான் அப்படி வாய் திறந்திருக்கும். இதுங்க எல்லாமே மக்கர் வகை முதலைங்க. மார்ஸ் குருக்கடைல்னு சொல்லுவாங்க. முதலையில மொத்தம் இருபத்தி நாலு வகைகள் உண்டுங்க. அதோட உடல் அமைப்பு, வாழும் சூழ்நிலை இதையெல்லாம் வச்சு அதை குரோக்கடைல், அலிகேட்டர், கரியல் இப்படி சில பெரும் பிரிவுங்களா பிரிக்கலாம். யூ வடிவத்துல முகம் இருந்தா அது அலிகேட்டர், we வடிவத்துல முகம் இருந்தா குரோக்கடைல், மூக்கு நீளமா இருக்கிற கங்கை நீர் முதலைகள் கரியல். சங்க காலத்திலுமே இதே போல மன்னர்கள் தங்கள் கோட்டைகளை பாதுகாக்க அகழிகள்ல மூன்று வகை முதலைகளை வளர்த்திருக்காங்கங்க. இதுல முதலைங்கிறது உப்பு நீர் முதலை, இடங்கருங்கிறது கரியல் அதாவது கங்கை நீர் முதலை, கராம்ங்கிறது இது மாதிரியான மக்கர் குரோக்கடைல்ஸ் நன்னீர் முதலை. முதலைக்கு அறுபதுல இருந்து நூத்தி பத்து பல் வரை இருக்குங்க. வாழ்நாளெல்லாம் விழுந்து முளைக்கிற பற்களை கணக்கிட்டா நாலாயிரத்துல இருந்து எட்டாயிரம் போகும். முதலையோட ஆயுட்காலம் எழுபதுல இருந்து எண்பது ஆண்டுகள். ராத்திரியில முதலைக்கு நல்லா கண்ணு தெரியுங்க. ஒரே நேரத்துல தொண்ணூறு முட்டை வரை இடும். முட்டை முப்பது டிகிரி செல்சியஸ் வெப்பநிலைக்கு கீழே இருந்தா பெண் குட்டியா இருக்கும். முப்பத்தோரு டிகிரி செல்சியஸ்ல இருந்தா ஆண் பெண் ரெண்டு குட்டியும் இருக்கும். முப்பத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ்க்கு மேல இருந்தா ஆண் குட்டியா இருக்கும். பெரிய இறைச்சியை விழுங்கும் போது அதிக அளவிலான காத்து உள்ள போய் லாக்ரிமல் கிளான்ஸுங்கிற கண்ணீர் சுரபியை தூண்டிவிடுது. இதை தான் நாம முதல கண்ணீர்னு சொல்றோம். நைல் முதலை, உப்பு நீர் முதலை, அமெரிக்கன் அலிகேட்டர், அப்புறம் கரியல், இது எல்லாமே முதல் நான்கு இடத்துல இருக்கிற ஆபத்தான முதலைங்க. பழங்காலத்துல இருந்தே தோலுக்காக முதலைகள் நிறைய வேட்டையாடப்பட்டு நிறைய முதலை இனங்கள் அழிஞ்சு போயிடுச்சு. பாதுகாப்பா இருக்கிறது இது போல முதலை பண்ணைகள்ல மட்டும்தாங்க. நீங்க இது போல முதலை பண்ணைகளை பார்த்திருக்கீங்களா?